கீரை கீரை, புளிச்ச கீரை, அரைக்கீரை, புதினா, கொத்தமல்லி கீரை, கீரை, கீரை. அக்கா புளிச்ச கீரை இருக்கு, அரைக்கீரை இருக்கு, புதினா இருக்கு, கொத்தமல்லி இருக்குக்கா. சிறுகீரை காலி ஆயிடுச்சுங்கக்கா. இன்னைக்கு கடை கடன் காலி ஆயிடுச்சுக்கா.
வந்துட்டாமா போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போய் உட்கார வச்சவன். அவனை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு எனக்கு.
ஏய், எங்க போற? தட்டை கழுவி வச்சியா?
ஆ, கழுவி வச்சிட்டேன். ரேபிட்டோ ஓட்ட போகிறேன்.
டேய், மணி பன்னெண்டாவது, உக்காந்து ஃபோனை நோண்டின்னு இருக்க.
ஆர்டருக்காக வெயிட்டிங்ப்பா. ஸ்விக்கி ஆர்டர் வந்தோடனே கிளம்பிடுவேன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கா?
என்ன பண்ணுறதுப்பா, ஆர்டர் வந்துருச்சுப்பா, தாப்பால் போட்டுங்க.
போ, எனக்கு தெரியும், நான் போட்டுக்கிறேன்.
டேய், என் சட்டையும் ஏன்டா போட்டுனுக்குற? உன்னெல்லாம் வீட்டுக்குள்ளே சேர்க்கறதே தப்புடா.
சாரிடா.
கைட்டி தாடா.
தடா.
ஷி, இந்த சட்டை இனிமே போடணுமானே தோணுது. செக் பட.
அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்துட்டோம் ஒரு நாளைக்கு. நாள் தமிழ்நாட்டில் பணக்காரங்க லிஸ்ட்டில் நீயும் இருக்கணும். லவ்வால் எடுத்துன்னு போய் எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சா யாருக்கு தான் கோவம் வராது? நம்ம லவ் பண்ண தப்பு இல்லை, யாரை லவ் பண்ணமோ அதுதான் தப்பு. அந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணுன்னு யாருக்கு தெரியும்? பண்ணிடுச்சு. யார் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் அதெல்லாம் கண்டுக்காத உன் ரூட்டை பார்த்து நீ போயிட்டே இருக்கணும். நீ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு தான் டைம் வேஸ்ட். யாராவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. உன் கூட யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணாத. ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஃபேமிலி இல்லை, யாரும் இல்லை அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காத. உனக்கு நீ தான் ஒளி, நீ தான் வழி. இந்த உலகம் உன்னை ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான்டா இருக்கும். நீ கரெக்டாக பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும். நீ தப்பாக பண்ணால் இவன் இப்படி தான் சொல்லும். ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒன்று சொல்லும். ஆனால் அதெல்லாம் நீ கண்டுக்கூடாது. என்றைக்குமே பத்தில் பதினொன்னா மட்டும் இருந்துடாதடா, எப்பயுமே வேற ஒன்றா இரு. பரவாயில்ல, இவ்வளோ மோட்டிவேஷனாக பேசுகிறமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் சொன்னால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, சொல்லுவோம். நீ தோத்தா சிரிக்கிறதுக்கு ஒரு கும்பலே இருக்கு. ஆனால் நீ ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி கையை கொடுக்கறதுக்கும் கையை தட்டுறதுக்கும் சில பேர் தான் இருக்காங்க. அதில் ஒருத்தங்க தான் கதவு தட்டுறாங்களே அம்மா.
டேய், சாப்பிட வாடா.
ஆனால் எல்லாரும் என்னை பண்ணதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். எல்லாரையும் மன்னிச்சிடுவேன், ஆனால் மறக்க மாட்டேன்.